எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. Hyderabad அணியின் அதிரடி வீரர் டிராவிஸ் ஹெட்டோட கேட்சை பிடிக்கிறதுக்கு முன்னாடி மிச்சலுக்கு சிஎஸ்கே அணியோட நிழல் கேப்டனான தோனி சிக்னல் கொடுத்த வீடியோ ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில முதல்ல பேட்டிங் ஆன சிஎஸ்கே அணி 20 ஓவர்கள்ல 3 விக்கெட் இழப்புக்கு 212 ரன்களை குவிச்சாங்க. சிறப்பா பேட்டிங் செஞ்ச ருத்ராஜ் கெய்க்வாட் 98 ரன்களையும் மிச்சல் 52 ரன்களையும் விளாசினாங்க. சேப்பாக் மைதானத்துல இது போதுமான இலக்கு அப்படின்னாலும் சிஎஸ்கே ரசிகர்கள் டிராவிஸ் ஹெட்டோட அதிரடியை எதிர்பார்த்து கொஞ்சம் பீதியில தான் இருந்தாங்க. ஏன்னா இந்த சீசன்ல ஹைதராபாத் அணிக்கு எதிராக களமிறங்கின டிராவிஸ் ஹெட் 8 போட்டிகள் விளையாடி 338 ரன்களை விளாசி இருக்காரு. இவரும் அபிஷேக் சர்மாவும் இணைஞ்சு வேகப்பந்து வீச்சாளர்கள், ஸ்பின்னர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாரா இருந்தாலும் பொளந்து கட்டிட்டு வந்தாங்க. இதனால டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட்டை முதல் சில ஓவர்கள்லயே வீழ்த்தணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல சிஎஸ்கே ரசிகர்கள் பயங்கரமா இருந்தாங்க. இந்த நிலையில ரெண்டாவது ஓவரை வீசின துஷார் தேஷ்பாண்டேயோட பவுலிங்ல ஹெட்னும் அபிஷேக் சர்மாவும் தலா ஆளுக்கு ஒரு சிக்ஸர் அடிச்சிருந்தாங்க. அப்ப அஞ்சாவது பந்தை தேஷ்பாண்டே வேகத்தை குறைச்சு கொஞ்சம் வைடா வீசினாரு. இதை கணிக்காம டிராவிஸ் ஹெட் பேட்டை சுழற்ற அது வந்து நேரா மிச்சல் கையில தஞ்சம் புகுந்துருது. இதனால டிராவிஸ் ஹெட் 7 பந்துகள்ல 13 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தாரு. இது மூலமா டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட்டை வீழ்த்த சிஎஸ்கே அணி முழுமையான திட்டத்தோட வந்ததா பார்க்கப்படுது. இந்த நிலையில டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட்டை வீழ்த்துறதுக்கு முன்னாடி தோனி ஃபீல்டிங்ல மாற்றம் செஞ்சது தெரிய வந்திருக்கு. டீப் பாயிண்ட் திசையில நின்னுட்டு இருந்த மிச்சல் வந்து பவுண்டரி எல்லைக்கு அருகில ஃபீல்டிங் செஞ்சுட்டு இருந்தாரு. அவருக்கு சிக்னல் கொடுத்த தோனி கொஞ்சம் முன்னாடி வந்து ஃபீல்டிங் செய்ய சொல்லி அறிவுறுத்தி இருந்தாரு. அதுக்கப்புறமா மிச்சல் வந்து கொஞ்சம் முன்னாடி வந்து நிற்க டிராவிஸ் ஹெட் அடிச்ச வந்து நேரா மிச்சலோட கையில வந்து விழுந்துச்சு. இதனால சிஎஸ்கே அணியோட கேப்டன்சில இருந்து விலகினாலும் நிழல் கேப்டனா தோனி ருத்ராஜ் கெய்க்வாட்க்கு ஆதரவா நின்னுட்டு வரதா ரசிகர்கள் கொண்டாடிட்டும் வராங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.